nagapattinam த்தில் மாவட்ட நிர்வாகம், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நான்காம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. நாகை அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய அரங்கத்தில் உள்ள பிரம்மாண்ட புத்தக திருவிழாவில் நூத்தி ஒன்பது அரங்குகள் அமைக்கப்பட்டு அதில் இந்தியாவில் உள்ள பல்வேறு பதிப்பகங்களின் ஆயிரக்கணக்கான நூல்கள் மலை போல் குவிக்கப்பட்டு வருகின்றன. இதற்காக அங்கு புத்தக அரங்குகள் மற்றும் கலையரங்க நிகழ்ச்சிக்கான மேடைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பதினோரு நாட்கள் அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய அரங்கத்தில் நடைபெறவுள்ள புத்தக திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் ஆய்வு மேற்கொண்டார்.
சிசிடிவி கேமராஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு
இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சிசிடிவி watch பண்ணுற மாதிரி நம்ம வந்து நைட்டு வருவான்.
ஐம்பத்தி மூணு என்ட்ரி, பத்தொம்பது செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரேம்ஸ் வந்துருச்சு. ஃபிட் பண்ணுறதுக்கு மட்டும் ஆள் கூப்பிட்டு.
ஏன்னா க்ரௌட் இருக்கிறதுனால ஒரு அட்லீஸ்ட் தெரியும், அந்த ராட்டினம் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த குழந்தைகள் விளையாடக்கூடிய இடம், அங்கேயும் கொஞ்சம் க்ரௌடு வரும். என்ட்ரி எப்படி இப்படியே போய் இதுல வால் ஏதாவது ஃபிட் பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணுறோம்.
வால் ஃபுல்லாக வெப்பன்ஸ் எல்லாம்
வெப்பன்ஸ் டிஸ்பிளே
ஓகே. இதுல அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்
அந்த மாதிரி பண்ணுறோம். சம் வெப்பன்ஸ் வந்து
இடம் வசதி கரெக்டாக இருக்குல்ல உங்களுக்கு?
இது ஓகே சார்.
அண்ட் துணி வந்து ரெண்டு பீஸ், ரெண்டு கர்டன்ஸ் வச்சா ஒன்று என்ட்ரின்னு சொல்லிடலாம், ஒன்று எக்ஸிட்னு சொல்லிடலாம். இதுக்கு ஒரு பார்ட்டிஷன் வச்சா நல்லா இருக்குல்ல? ஏன்னா ரெண்டு set of curtains, entry separate, exit separate. நல்ல படம் ஐயோ, எல்லாம் வச்சிருவாங்கல்ல.
இது ஃபுல்லாக அதர் டிபார்ட்மெண்ட்டுனுடைய பத்து ஸ்டால்.
பத்து ஸ்டால்ஸ், பத்து டிபார்ட்மெண்ட் ஸ்டால், அதில் ஒன்று போலீஸோட
சரி சார்.
இல்லை. அப்புறம் வந்து இதெல்லாம் இருக்குல்ல, அந்த க்ரௌட் டிஸ்பர்சல் மெஷர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த வாட்டர் can எவ்வளோ
இல்லை, அதெல்லாம் வைக்க சொல்லிடுறேன்.
கேஸ் கன்
சொல்லியிருக்கிறோம். இன்னொன்று பண்ணுங்க, இதில் வந்து ஏதாவது எல்இடி கூட டிஸ்பிளே பண்ணி
கொட்டாயிரம் நல்லா
பக்காவாக
அதிகம் இல்லை. இப்போ இன்னைக்கு நைட்டோட
மொத்தம் எத்தனை ஸ்டால்?
அப்போது கூறிய ஆட்சியர் ஆகாஷ், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளையும் புத்தக வாசிப்பாளர்கள் பயன்பெறும் வகையில் அரசு நலத்திட்டம், இசை, சிற்பம், மண்பாண்டம், விவசாயம் உள்ளிட்ட கண்காட்சிகள் அமைக்கப்பட உள்ளதாகவும், மேலும் பொதுமக்களுக்கு தேவையான அறிவு சார்ந்த தகவல்கள் இந்த புத்தக திருவிழாவில் கிடைக்கும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் மாணாக்கர்களுக்கு பொது அறிவை மேம்படுத்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பேச்சாளர்கள், திரைக்கலைஞர்கள் ஆகியோரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் புத்தக திருவிழாவிற்கு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளை அழைத்து வருவதற்கு அரசு இலவச பேருந்துகளை ஏற்பாடு செய்துள்ளதாகவும், அரங்கத்தில் பல பதிப்பாளர்களின் ஆயிரக்கணக்கான அறிவு சார்ந்த மற்றும் வரலாற்று புத்தக பொக்கிஷங்கள் கிடைக்கும் என்பதால் புத்தக வாசிப்பாளர்கள், பொதுமக்கள் இதனை வாங்கி பயன்பெற வேண்டும் என ஆட்சியர் ஆகாஷ் அழைப்பும் விடுத்தார்.
இந்த புத்தக திருவிழாவில் வந்து மொத்தம் நம்ம நூற்றுக்கும் மேற்பட்ட பதிப்பாளர்களை, பப்ளிஷர்ஸை வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருக்கிறோம். நூற்றி ஒன்பது ஸ்டால்ஸ் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த பெரிய இந்த ஜெர்மன் ஷெட்டு பெரிய ஒரு உட்கட்டமைப்பு வசதியில் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது போக பல்வேறு கல்ச்சரல் இது பேச்சாளர்கள் வராங்க, பத்திரிகையாளர்கள் வராங்க, ந- நடிகர்கள் வராங்க. ஸோ அது வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் வந்து இந்த பதினொன்று நாட்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது போக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து பிளானட்டோரியம் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அனைத்து அரசு துறைகளுடைய கண்காட்சிகள், கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு நெல் கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். புகைப்பட கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இந்த மண்பாண்டம், பாட்ரி சம்பந்தமான ஒரு சின்ன ஒரு ஸ்டால் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதே போன்ற ப- அ, ஒரு பொன்னி சித்திர கடலோட ஒரு கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்புறம் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதோட ஒரு கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்போ மக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு அ- அது- அதோட அதிகமாகி ஒரு அறிவு அதிகமாக கிடைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஆனால் மக்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷனும் மக்களுக்கு கிடைச்சிடும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் ஆகிடும். ஸோ அனைத்து மக்களும் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பில் தமிழக அரசாங்கத்தின் உத அ, அ, தமிழக அரசாங்கத்தால் அரேஞ்ச் பண்ணக்கூடிய இந்த புத்தக திருவிழா வந்து அனைத்து பொதுமக்களும் ஆதரவு தெரிவித்து இதனால் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆ உண்டு. காலேஜ் அண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பல்வேறு போட்டிகள் நடக்கிறதுல வந்து நம்ம கூப்பன்ஸ் கொடுப்போம். மொத்தம் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புத்தக கூப்பன், டிஸ்கவுண்ட் கூப்பன்ஸ் வந்து நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த நீங்கள் அழைப்பிதழ் பார்த்துருப்பீங்க, பல்வேறு போட்டிகள் இருக்கிறது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். அதில் வந்து பங்கேற்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த நம்ம வந்து நார்மலி கேஷ் அவார்டே கொடுப்போம், இல்லைன்னா ஏதாவது கேடயம் கொடுப்போம். பட் கேடயம் கொடுக்கறதோடையும் இந்த புத்தகம் வாங்குறதுக்கு கூப்பன் கொடுக்கும்போது அவர்கள் அந்த கூப்பனை வந்து இந்த இங்கே புத்தக ஸ்டாலில் வந்து செலவு செய்து அவங்க புத்தகம் வாங்கி படி படிக்கணும். அதான் அதோட நோக்கம். அது இருக்கிறது. ஆ பஸ் வந்து ஒரு நம்ம டிஎன்எஸ்டிசி கிட்ட சொல்லி நூற்றி முப்பத்தி மூணு ட்ரிப்ஸ் வந்து, ஏன்னா பள்ளி கல்வி பள்ளிகளில் உள்ள ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அழைத்து அழைத்து வர்றதுக்கு டிஎன்எஸ்டிசியோட சப்போர்ட்டோட ஒரு நூற்றி முப்பத்தி மூணு ட்ரிப்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வருடம் நம்ம என்ன இலக்குன்னா, அனைத்து அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகளை வந்து நம்ம இங்கே அழைச்சிட்டு வந்து அவர் வந்து புத்தக திருவிழாவில் பங்கேற்கிற மாதிரி நம்ம ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
நார்மல் எல்லா இ- ஆங்கில புத்தகங்கள் இருக்கும், தமிழ் புத்தகங்கள் இருக்கும், அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் இருக்கும், ஆஹ் இது கலை பண்பாட்டு சார்ந்த புத்தகங்கள் இருக்கும், அனைத்து துறைகளை சார்ந்தும் அனைத்து விஷயங்களை சார்ந்த புத்தகங்கள்.
குழந்தைகளின் கல்வி அறிவை இன்னும் மெருகேற்ற எண்ணம் கொண்டுள்ள பெற்றோர்களின் எதிர்பார்ப்பை இந்த புத்தக திருவிழா பூர்த்தி செய்யும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தினர், வாசகர்களின் எண்ணத்திற்கு ஏற்றாற்போல் சங்க கால இலக்கியங்கள் மற்றும் வரலாற்று புத்தகங்களை அதிகமானோர் வாங்கி பயன்பெறும் வகையில் தங்களது புத்தக ஸ்டால் இருக்கும் என அவர்கள் நம்பிக்கையுடன் கூறியுள்ளனர்.
இந்த ஆண்டு அதாவது இப்போ என்னன்னா, நம்ம வந்து இன்றைக்குள்ள வாசகர்கள் வந்து புத்தகம் வாங்குறத வந்து வேறு மாதிரி பேட்டர்னில் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளை மேன்மைப்படுத்த வேண்டுங்கிற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்களில் அனைத்து புத்தக காட்சியிலும் புத்தகங்கள் அதிகமாக அதிகமாக விற்ப விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. அது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா குழந்தைகளை நாலேஜை வளர்க்குறதுக்கு இந்த இன்றைக்குள்ள பெற்றோர்கள் முன் வர்றாங்க. அவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு தேவையான தகுந்தது மாதிரி புத்தகங்களை ஒவ்வொரு ஆண்டும் புதிது புதிதாக தயார் செய்து கொண்டு பதிப்பாளர்கள் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். இருந்தும் ஏற்கனவே பழமை மாறாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சங்க இலக்கியம், வரலாறு, வரலாற்று புதினங்கள், முன்னணி எழுத்தாளர்கள் புத்தகங்களும் இங்கே ஒரே கூரையின் கீழ் குவிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு அதே தான் நான் ஏற்கனவே கூறியது போல் புதிய விஷயங்களை மா இந்த மாவட்ட ஆட்சியர்கள் வாசகர்கள் அதிகம் வர வேண்டும் என்று புதிய நோக்கத்தோடு பல்வேறு இதை வந்து நிகழ்ச்சிகளை கொண்டு வந்துள்ளார்கள். எனவே கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு அதிகமாக விற்பனையாகும் என்று கருதப்படுகிறது. வாசகர்களும் அதிகமாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.